ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது ஜூலை இருபது உதய சூரியனுக்கு பக்கபலமாய் இளைய சூரியனாய் இளைஞர் அணி உதயமான நாள் கோபாலபுரம் முடி திருத்தகத்தில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களால் இளைஞர் திமுக தொடங்கப்பட்டாலும் அதிகாரப்பூர்வ அணியாய் திமுக இளைஞரணி உருவானது ஜூலை இருபது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது அன்றுதான் அறிஞர் கலைஞர் முன்னிலையில் இளைஞர் அணி தொடக்க விழா நடைபெற்றது கலைஞரின் தளபதியாய் கழகத்தின் போர் வாழாய் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ் இனத்தை காக்கும் படைக்கலனாய் இளைஞர் அணியை உருவாக்கினார் திராவிட இயக்கம் பற்றிய பயிற்சி வகுப்புகள் நடத்துவது மக்கள் உரிமைகளுக்கான போராட்டங்களை முன்னெடுப்பது திமுக அரசின் சாதனைகளை பரப்புவது தேர்தலில் கழகத்தின் வெற்றிக்கு பாடுபடுவது என்று இளைஞரணி ஆற்றிய பணிகள் ஏராளம் தேசிய முன்னணி உருவாக்கப்பட்ட போது சமூக நீதி காவலர் வி பி சிங் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான இளைஞர் அணியின் எழுச்சி மிக்க அணிவகுப்பை வியந்து பாராட்டினார் இராணுவ அணிவகுப்புக்கு இணையானது இளைஞர் அணியின் அணிவகுப்பு சென்னை தேனாம்பேட்டையில் அன்பகம் உருவாக்கப்பட்ட போது கழகத்தின் எந்த அணி அதிகம் நிதி வசூல் செய்து தருகிறதோ அந்த அணிக்கே அன்பகம் என்று அறிவித்தது தலைமை கழகம் தமிழ்நாடு முழுவதும் சூறாவளியாய் சுற்றி சுழன்று நிகழ்ச்சிகளின் மூலம் நிதி திரட்டி அன்பகத்தை இளைஞரணி வசமாக்கினார் அப்போதைய இளைஞரணி செயலாளர் மு ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜூலை நான்கு கழக இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைஞரணி பணிகளை மேலும் செழுமைப்படுத்தினார் நீர்நிலைகளை தூர்வாருவது கொரோனா நிவாரண பணிகள் வெள்ள நிவாரண பணிகள் நீர்மோர் பந்தல் என்று அரசியலுக்கு அப்பாற்பட்ட பணிகளிலும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டது இளைஞர் அணி இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் வரை கழகம் வெற்றிகளை பெற களத்தில் உழைத்தது இளைஞர் அணி குடியுரிமை திருத்த சட்ட எதிர்ப்பு நீட் எதிர்ப்பு உண்ணாவிரதம் நீட்டுக்கு எதிரான கையெழுத்து இயக்கம் இந்தி திணிப்பு நிதி நிதிப்பகிர்வு ஒன்றிய அரசின் பாரபட்சம் ஆகியவற்றுக்கு எதிராக போராட்ட முனைகளை கட்டமைத்து வருகிறது இளைஞர் அணி திராவிட இயக்கத்தின் மீதான அவதூறுகளை முறியடிக்கும் பொய்ப்பெட்டி நிகழ்ச்சி சட்டமன்ற தோறும் கலைஞர் நூலகங்கள் திராவிட மாடல் பயிற்சி பாசறை கூட்டங்கள் வரலாற்றை பதிவு செய்யும் முரசொலி பாசறை பக்கம் வாசிப்புக்கு வளம் சேர்க்கும் முத்தமிழறிஞர் பதிப்பகம் என்று இளைஞர் அணி கருத்தியல் தளத்தில் ஆற்றும் பணிகளும் அதிகம் மாநில உரிமையை வலியுறுத்தி சேலத்தில் இளைஞரணி நடத்திய இரண்டாவது மாநில மாநாட்டை ஒட்டுமொத்த தமிழ்நாடு இந்தியாவும் திரும்பி பார்த்தது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கழகத்துக்கு ஆற்றல் மிக்க நூறு இளம் பேச்சாளர்களை தேர்ந்தெடுத்து தாருங்கள் என்று கட்டளையிட்டார் கழக தலைவர் இருமடங்காக இருநூறு இளம் பேச்சாளர்களை தேர்ந்தெடுத்து தந்தது இளைஞர் அணி இப்போது தமிழ்நாடெங்கும் கழகத்தின் உரிமை குரலாய் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன இளம் பேச்சாளர்களின் உணர்ச்சி மிக்க உரிமை குரல்கள் நாற்பத்தாறாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் கழக இளைஞரணி மீண்டும் திராவிட மாடல் ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தாறில் மலரச் செய்வதற்கும் தமிழர் நலன் காக்கும் பணிகளை முன்னெடுப்பதற்கும் கழக இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் எழுச்சியுடன் எப்போதும் இயங்கும்